Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு சிக்கன் ஃப்ரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் ஃப்ரையை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு துண்டு பட்டை, நாலஞ்சு கிராம்பு, நாலு ஏலக்காய், ரெண்டு ஸ்பூன் மல்லி, அஞ்சாறு காஞ்ச மிளகாய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அஞ்சாறு காஞ்ச மிளகாய் சேர்த்தா காரம் மீடியமாக தான் இருக்கும். நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா எட்டுலேருந்து பத்து மிளகாய் வரைக்கும் கூட வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சு நல்லா பவுடராக்கி எடுத்துக்கலாம். அதே கடாயிலேயே மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சோன்னே ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கிக்கலாம். இதுலேயே அரை கிலோ சிக்கனை சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போதைக்கு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. சிக்கன்லேருந்து அதுவே தண்ணி விடும். பாருங்கள், சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு இதில் உள்ள தண்ணியே போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு சிக்கனை நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், காரசாரமான சூப்பரான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் ஃப்ரையை ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கடைசியாக இதில் மல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், டக்குன்னு சிக்கன் ஃப்ரை செஞ்சாச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.